ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காணொலி வாயிலாக உங்களோடு வந்து என்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்வதிலே சந்தோஷப்படுகிறேன். ஒரு அருமையான தாய்க்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறக்கும்போதே அது ஒரு பஞ்சிலே பொதிந்து வைக்கப்பட்ட குழந்தையாக நாற்பத்தைந்து நாட்கள் அந்த குழந்தையை கொண்டு போய் மருத்துவமனையில் வைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஒன்று தாய் சாக வேண்டும் அல்லது பிள்ளை சாக வேண்டும் என்ற நிலைமையிலே பிறந்த பிள்ளை என்பதினாலே அதை பதனமாய் வைத்திருந்த இடத்தை விட்டு தாய் என்னிடத்தில் கொண்டு வந்து காட்டுங்கள் என்று அழுக ஆரம்பித்தார்களாம். அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு வந்து காட்டின போது ஒரு குச்சி போல இருக்கிற பிள்ளையை பார்த்து, ஆண்டவரே, இந்த பிள்ளையை ஜீவன் தப்ப பண்ணினால் நான் உம்முடைய ஊழியக்காரனாக வளர்ப்பேன் என்று பொருத்தனை பண்ணினார்களாம். அந்த பிள்ளை ஜீவன் தப்பியது. ஜீவன் தப்பி வளர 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 அம்மா செய்த பொருத்தனைக்கும் பிள்ளையினுடைய வளர்ச்சிக்கும் சம்பந்தமே இல்லாமல் ஆகிவிட்டது. அந்த அம்மா அழ ஆரம்பித்தார்கள். உன்னை பிச்சை கேட்டு பெற்றெடுத்தேன், ஏன் இப்படி பண்ணுகிறாய்? உன்னை ஆண்டவர்கிட்ட பிச்சை கேட்டு வாங்கியிருக்கிறேன், கொஞ்சமாவது திருந்தக்கூடாதா என்று அழ ஆரம்பித்தார்கள். உங்கள் கர்ப்ப வேதனை தீர்வதற்கும் பிரசவ வேதனை தீர்வதற்கும் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பொருத்தனை செய்து கொள்வீர்கள், அதுக்கு நாங்கள் தான் ஆளா, வேற ஆளை பாருங்க என்று அந்த பிள்ளை அடாவடித்தனமாய் பேசுவதை கேட்ட தாய் மறுபடியும் அழதான் செய்தார்களாம். கடைசியில் அந்த பிள்ளையிடத்திலே மறுபடியும் போய் அவனிடத்திலே கோரிக்கை வைப்பதில்லை. அவன் படுத்து தூங்கும்போது அவன் தலைக்கு மாட்டிலிருந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆண்டவரே, அவசரப்பட்டு பொருத்தனை செய்து விட்டேன், இது உம்ம பிள்ளை, நீர் அதை வளர்த்து தாரும். அம்மாவுடைய ஜெபம் அப்படியாய் மாறியது. கடைசியில் நடந்தது என்ன? பதினாலு வயது ஆகும்போது அவனுடைய முதுகு வளைய ஆரம்பித்தது. முதுகு வளைய வளைய அவனுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பமும் ஏற்பட்டது. அந்த பிள்ளை தான் இன்னைக்கு உங்கள் மத்தியில் நின்று உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். எங்கள் அம்மா தலைக்கு மாட்டிலேருந்து ஜெபம் பண்ணது வீணா போகல. என்னை ஆண்டவர் ஒரு நாளிலே தொட்டார். என்னுடைய பதினான்கு வயதுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. ஆண்டவருடைய கிருபையிலே வேதத்தை தூக்கி தெய்வ பிள்ளையாய் நான் மாறுவேன் என்று சொல்லி ஒப்படைத்து நான் வாழ ஆரம்பித்ததன் விளைவு, இருபதாவது வயதிலே என்னுடைய லெஃப்ட் லங்ஸில் தௌசண்ட் சிசி ஒரு லிட்டர் ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆயிடுச்சு. மதுரை மிஷன் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் என்னை அட்மிட் பண்ணாங்க. அந்த நேரம் அதை பதினாலு நாள் நிமோனியா ட்ரீட்மெண்ட் என்று சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார்கள். மூச்சு விட முடியலை, பாட முடியலை, பேச முடியலை, நடக்க முடியலை. இனி என்ன வாழ போகிறோம் என்ற அளவுக்கு நொந்து போயிருந்த சூழ்நிலையிலே கர்த்தருடைய கிருபையிலே லெஃப்ட் லங்ஸ்லேருந்து தௌசண்ட் சிசி ஒரு லிட்டர் சளியை வெளியே எடுத்தாங்க. அதை ஆஸ்பிரேட் பண்ணி வெளியே எடுத்த எடுக்க ஒரு சுகம் கிடச்சது. இருபதாவது வயதில் ஒரு தெய்வ சுகம் கிடச்சி, இனி நான் வாழ்வதாக இருந்தால் இயேசுவுக்காகத்தான் வாழ்வேன், இனி நான் வேலை செய்வதாக இருந்தால் ஒரு ஊழியம்தான் செய்வேன் என்ற அளவுக்கு என்னை ஒப்பு கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். அந்த நாளிலே தான் சிஜிஎம்லே இந்த பணியிலே மிஷனரி ஊழியத்திலே சேர்ந்து செயலாற்றுவதற்கு என்னுடைய இருபதாவது வயதிலே கர்த்தருடைய கிருபையிலே சிஜிஎம்லே பணியிலே சேர்ந்தேன். இப்படியாக என்னுடைய வாழ்விலே என்னுடைய தாயும் தகப்பனும் எனக்காக சிந்தின கண்ணீர், அவர்கள் எடுத்த பெருமூச்சு, அவர்கள் பட்ட பிரயாசம் எது ஒன்றும் வீணாய் போகவில்லை என்பதற்கு நான் ஒரு சாட்சி. அம்மாவுடைய ஜெபம் வீணாய் போகவில்லை. எங்களுடைய தாயார் சமாதானம், எங்கள் அப்பா பேர் தம்பிராஜ், அவர்கள் ஒரு சாதாரண மில் தொழிலாளி, அம்மா ஹவுஸ் மேக்கர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் நான்கு பேர். நான் ரெண்டாவது பையனாய் பிறந்தவன். வீட்டில் ஒன்றும் அப்படிப்பட்ட வசதியும் வாய்ப்பும் கிடையாது, வறுமைதான். ஆனால் என்னுடைய இளம் பிராயத்தில் இயேசுவுக்காக வாழ்வேன், ஆண்டவருடைய ஊழியத்தைத்தான் செய்வேன் என்று சொல்லி மிஷனரி ஊழிய பணியிலே சேர்ந்து ரெவரன் போஸ்மேப்பன் ஐயர் அவர்களோடு பல இடங்களுக்கு பணி செய்வதற்காகவும் கூடுகை கூட்டங்களை நடத்துவதற்காகவும் வட இந்திய தேசங்களிலே வாழ்கிற வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாத ஆதிவாசி மக்கள் மத்தியிலே தமிழகத்திலிருந்து மிஷனரிகளை வட இந்தியாவிற்கு அனுப்பி அந்த இயேசுவை ஒரு முறை கூட கேள்விப்படாத ஜனங்களுக்கு இயேசு என்றால் யார் என்பதையும் இரட்சகர் இயேசுதான் என்பதையும் இந்த உலகமெல்லாம் அறிவிப்போம் என்ற லட்சியம் கொண்ட மிஷனரிகளை வட இந்திய தேசத்துக்கு அனுப்புகிற இந்த சிஜிஎம் பணியிலே சாதாரணமாக ஒரு அலுவலக தட்டச்சு பணியாளராக சேர்ந்தேன். ஆண்டவருடைய கிருபையிலே இன்றைக்கு தெய்வ கிருபையிலே இந்த நாற்பத்தி நான்கு ஆண்டு காலம் இந்த ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். மகாராஷ்டிராவிலே மாடியா என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஆதிவாசிகள் இடுப்பிலே ஒரே ஒரு துண்டை மாத்திரம் கட்டி கொண்டிருக்கிற கூட்டம். அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு முதன் முதலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே நம் தமிழகத்திலிருந்து மிஷினரிகளை அனுப்பின காலங்களிலே அவர்கள் மேலாடை உடுத்துவது கிடையாது, அவர்கள் பேசுகிற பாஷைக்கு எழுத்து கிடையாது, அவர்கள் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் கிடையாது, மருத்துவமனை கிடையாது. அவர்கள் மத்தியிலே போய் இயேசு ஜீவிக்கிறார் என்பதை பேசப்போன மிஷினரிமார்கள் தொடர்ந்து தங்களை தியாகம் பண்ணி தங்களுடைய பிள்ளைகளையும் தங்களுடைய குடும்பத்தையும் அங்கே அர்ப்பணித்து அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டையும் அவங்கள குடியிருக்கிற வீட்டிலையும் போய் குடியிருந்து அங்கே வர்ற வியாதியெல்லாம் இவங்களுக்கு வந்து தான் பிள்ளைகளை சாக கொடுத்து அங்கே ஆலயங்களை கட்டி எழுப்புவதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார்.
சில நேரங்களிலே சில இடங்களுக்கு நானும் கடந்து போயிருக்கிறேன். இந்திய தேசத்தின் சில மாநிலங்களுக்கும் கடந்து போயிருக்கிறேன். கர்த்தர் தந்த ஒரே ஒரு வாழ்க்கை, அது இந்த மண்ணோடு மண்ணாய் மக்குவதற்குள் கர்த்தருக்காய் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி லட்சியத்தோடு, தேவைகள் என அநேகம் இருந்தாலும் வருமானம் குறைவாக இருந்தாலும் கர்த்தரை நம்பினவர் ஒருபோதும் வெட்கமடைவதில்லை, கர்த்தருக்காக இழந்தவர் எவரும் தரித்திரரானதில்லை என்பதை மனதிலே உள்வாங்கினவனாய் கர்த்தருக்காக கொண்ட லட்சியத்தை நானும் என் மனைவியும் பிள்ளை என் மகனுமாய் சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். என்னுடைய மனைவியும் எஃப்எம்பிபி மிஷனரியாக வட இந்தியாவில் யூபியில் கோண்டாவில் ஆறு வருஷம் மிஷனரியாக இருந்த சகோதரி. திருமணத்திற்கு அப்புறம் சிஜிஎம் பணியிலே தன்னை மிஷனரி துறையிலே இணைத்து கொண்டார். கடந்த காலங்களிலே எனக்கு ரெண்டாயிரத்தி மூன்றிலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. என்னுடைய இடது பைக்க பக்க கிட்னியிலே ஸ்டோன் ஏற்பட்டு விட்டது. பதினாறு millimetre, one point six centimetre. ஐந்து மில்லிமீட்டர் இருந்தால்தான் ட்ராக்கில் கல் வெளியே வரும். ஆனால் மருத்துவமனையிலே அதை லித்தோட்ரிப்சியிலே உடைக்குவதற்கு கொண்டு போய் என்னை இரண்டு முறை அந்த பெஞ்சில் படுக்க வைத்து கேமராவை வைத்து அந்த லித்தோட்ரிப்சியிலே ஸ்க்ரீனிலே பார்த்து உடைக்கிறதுக்கு அவர்கள் முயற்சி எடுத்தார்கள். முதல் ரெண்டு முறை முடியவில்லை அவர்களால். என்னை கூப்பிட்டு சொன்னார்கள், உன்னுடைய பாடி ஸ்ட்ரக்சர் இப்படி இருப்பதனாலே அது சரியாக தெரியவில்லை, இதை நாங்கள் உடைக்க முடியாது என்று சொல்லி அதை ட்ரை பண்ணின டாக்டர்ஸ், சீனியர் டாக்டர் லயனல் டாக்டர்கிட்ட சொல்லிட்டாங்க. சிஎம்சியில் மறுபடியும் எனக்காக மூணாவது முறை இருபத்தோரு நாள் கழித்து கூப்பிட்டாங்க. மறுபடியும் போனேன். போயின போது அதே டெக்னீஷியன் தான், அதே கேமரா தான், அதே சூழ்நிலை தான். ஆனால் அந்த டேபிளில் படுக்கும்போது சொன்னேன், நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம் என்று சொல்லியே படுத்தேன். மூணாவது முறை அந்த கேமரா கொண்டு வந்து வ வயிற்றுக்கு பக்கத்தில் வச்சாங்க. மூவாயிரம் மைல் கணக்கில் கொண்டு போகிற சேட்டலைட்டில் இருந்து ஒரு கேமரா வச்சு பசிபிக் கடலில் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு கீழே இருக்கிற கல்லை கண்டுபிடிச்சிடுறான். ஒரு ஒன்றரை அடி பக்கத்தில் வயிற்றுக்கு பக்கத்தில் வச்ச கேமரா கல்லை கண்டுபிடிக்க மாட்டேங்குதே சுவாமி, நீங்கள் தான் சுவாமி நிரந்தரம், என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஜபத்தோடு படுத்தேன். ஆண்டவர் கிருபையில் மூணாவது முறை உடச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் அந்த கல்லை உடச்சி வெளியே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சுகம் ஆச்சு. சுகமாக வந்து ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். அதுக்கப்புறம் அடிக்கடி வரும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் வரல.
லெஃப்ட் லங்ஸில் சளி ஊறும்னு சொன்னாங்க, மறுபடியும் மறுபடியும் ஊறும்னாங்க. ஆண்டவர் கிருபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து அது ஊறவே இல்லை. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து கல்லும் வரவே இல்லை. ஆண்டவர் பெரியவர், அவரை நம்பினவர் யாரும் வெட்கம் அடைவதில்லை என்பதை இந்த ஊழிய பாதைகளை கண்டு கொண்டேன். கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பது என்னுடைய வாழ்விலே அவரை முழுமையாய் ஏற்றுக்கொண்ட மனிதனாய் கர்த்தருடைய ஊழியத்தில் கை வைத்து திரும்பி பார்க்கக்கூடாது, செய்கிற ஊழியத்தை கடைசி வரைக்கும் உண்மையாய் செய்ய வேண்டும் என்று சொல்லி பொறுமையாய் ஓடுவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். இந்த சாட்சியை சொல்வதற்கு காரணம் அது யார் ஒரு தனி மனிதனுக்கும் எந்த பெருமையும் கொண்டு வருவதற்கல்ல. கர்த்தர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்பதை நான் நம்பின நம்பிக்கை வீண் போகவில்லை என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த சாட்சியை நான் பகிர்ந்து கொண்டேன். ஒருவேளை உங்களுடைய தேவையில், உங்களுடைய நெருக்கத்தில், உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களில் இந்த தெய்வத்தை நோக்கி பார்த்தால் நிச்சயமாய் பிழைத்துக் கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு மெய்யான தெய்வம், என்னை பாதுகாத்த தெய்வம், என்னை இன்னும் பராமரித்து வழி நடத்துகிறவர் ஒரு ஜீவனுள்ள தெய்வம் என்பதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்வதிலே சந்தோஷப்படுகிறேன். கர்த்தரும் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். நிச்சயமாய் அவருடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களுக்கு உலகத்தின் பல பொருட்களை, பல காரியங்களை கூட கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அருமையான தெய்வத்தை நம்பி தேடி கண்டுபிடித்து அவரே நல்லவர் என்பதை புரிந்து கொண்டு நீங்களும் உங்கள் வாழ்வை நடத்தி காட்ட நானும் கர்த்தருடைய சமூகத்திலே கெஞ்சுகிறேன். தலை கவிழ்ந்து ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலே ஒரு தெய்வ சத்தத்தை கேட்கும் வண்ணமாய், ஒரு தெய்வ சாட்சியை நாங்கள் கேட்கும் வண்ணமாய் இந்த நல்ல நேரத்தை எங்களுக்கு தந்த தயவுக்காக ஸ்துதிக்கிறோம். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத சிலாக்கியம் ஐயா, இந்த உலக வாழ்வை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த உலக ஓட்டத்தில் இருக்கிற பல போராட்டங்களை கடந்தேற கிருபை செய்திருக்கிறீர். அடிமையை இவ்வளவு பாதுகாத்து பராமரித்து நீர் ஜீவனுள்ளவர் என்பதை நிரூபித்து காட்டின தெய்வம், தொடர்ந்து இதை கேட்கிற மக்களுக்கும் இதை கேட்டு உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கும் ஒரு தெய்வ வெளிச்சத்தை காட்டித்தாரும். அவர்களையும் தெய்வ கிருபையாலே மறைத்து கொள்ளும், தெய்வீக நன்மையாலே நிறைத்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.